கோவை டிரினிட்டி பள்ளியில் நடைபெற்ற முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவில் பள்ளியில் சிறந்து செயல்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் சான்றுகள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். கோவை ராமநாதபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் டிரினிட்டி பள்ளியில் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் மார்டின் வரவேற்புரை ஆற்றினார். முதல்வர் தனலட்சுமி பள்ளியின் ஆண்டு அறிக்கையை விரிவாக கூறினார். செயலாளர் கூரியச்சன், நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் ஜெய்சன், ஜெர்சன், பிஜி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் கௌரவ விருந்தினராக கிருஷ்ணராஜ் வானவராயர் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் உரையாற்றினர். முன்னதாக விழாவில் பள்ளியில் சிறந்து செயல்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் சான்றுகள் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை போற்றும் விதமாக பல்வேறு தமிழர்களின் தற்காப்பு கலைகள், நாடகம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் எல்கேஜியில் பயிலும் குழந்தைகள் முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு யோகா, சிலம்பம், கராத்தே போன்றவை நடத்தினர். வண்ண ஆடைகள் அணிந்த மாணவ மாணவிகள் நடத்திய இந்த நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. விழாவில் ஆசிரியர்கள், அனைத்து மாணவர்கள், அவர்களது பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.